தளபதி நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் தான் கோட். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஏ தொழில்நுட்ப முறையில் நாங்கள் நல்லா காமிச்சிருக்கிறோம் அப்படின்னு வெங்கட் பிரபு அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அது உண்மைதான். என்னன்னா அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டனோட ஃபோட்டோ எல்லாமே கலெக்ட் பண்ணி தான் அந்த சீனுக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் என்னன்னா அந்த மாஸ்க்கை கலெக்டுற சீன் வந்து தெரியுமா, அந்த இடத்துல கொண்டு வந்தது தான் மிகப்பெரிய ஒரு தப்பு. அந்த இடத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்து விஜய் ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்திருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஏ தொழில்நுட்ப முறையில் வந்து ஒருத்தரோட பேச இது பண்ணி உடம்பை எப்படி அந்த பாடி மூமெண்ட் இருக்குன்னு சொல்லி அவ்வளோ விஞ்ஞானங்கள் வளர்ந்துருச்சு. இருந்தாலும் கஷ்டப்பட்டு அந்த சீனை பண்ணியிருக்கிறாரு வெங்கட் பிரபு. எல்லாமே ஃபாரின்லேருந்து வர வச்சு அதெல்லாம் பண்ணது மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு பத்து நிமிடம் இல்லைன்னா ஒரு இருபது நிமிடம் கரெக்டாக வந்து அந்த சீனில் போகிறது மாதிரி, இல்லை கிளைமேக்ஸில் கொண்டு வந்திருக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கிளைமேக்ஸில் போகிறது மாதிரி கூட கொண்டு வந்திருக்கலாம். நல்லா இருந்திருக்கும், சிறப்பாக இருந்திருக்கும். என்ன அந்த மாஸ்க்கை கலட்டின உடனே எல்லோருக்குமே அந்த நம்பிக்கை போயிடுச்சு. நம்ம கேப்டனை எப்படி காமிச்சிட்டாங்களே ஐயோங்கிற ஒரு வைத்தறிச்சல் ரசிகர்களுக்கும் மற்றும் விஜய் ரசிகர்களும் சொல்கிறாங்க, கேப்டன் ஐயாவை காமிச்சிருக்கிறோம், வந்து கொஞ்ச நேரம் வந்தாலும் தூள் கலப்புது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. கேப்டனோட முகத்தை பார்த்தாலே எல்லோருக்குமே அப்படி ஒரு மனசு இருக்கும், எல்லோருக்குமே விசில் பறக்கும். திரையரங்கில் இருபது ஆண்டு பார்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆனால் வெங்கட் பிரபு அவர்கள் நாங்கள் அதை கரெக்டாக கேமியோ ரோல தான் பண்ணியிருக்கிறோம், அந்த இடத்துல ஏஐ மூலமாக தான் நாங்கள் பண்ணி வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு எங்களோட கருத்து, நாங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறோம் இன்புட்டுன்னு சொல்லியிருக்கிறாப்புல. இருந்தாலும் நம்ம கேப்டனை கொஞ்சம் நல்லா லென்த்தை காமிச்சு தான் நல்லாயிருக்கும். அதற்கு முன்னே இந்த புகைப்படம்லாம் வெளிவந்தது. அப்போ நம்ம கேப்டனோட வந்து இப்படி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேன் இந்தியா ஃபோட்டோ தான் இதெல்லாம், இப்படி தான் இருப்பாருன்னு சொல்லி ரசிகர் மத்தியில் ரொம்ப உற்சாகமாக இருந்தது. கோட் திரைப்படத்தில் கேப்டனை பார்ப்பதற்கு உற்சாக ரசிகர்கள் கிராமப்புறங்களில் நிறைய ரசிகர்கள் போய் பார்த்துட்டாங்க. இருந்தாலும் எங்கள் மனதில் இந்த ஏ தொழில்நுட்ப முறையில் கேப்டனை காமிச்சதுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை வெங்கட் பிரபுவுக்கு தெரிவித்துக்.